நாங்கள் செய்யக்கூடிய சிறிய சிறிய அமல்கள், நாம் அதை சில வேளை அமலாகவே கருதுவது கிடையாது. ஆனால் அதற்கு இருக்கக்கூடிய கூலிகள் என்ன? கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, அந்த வகையில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு அதிகமான நலவுகளை கொடுக்கக்கூடிய, சுவனத்தையே வழங்கிவிடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயம்தான் தௌஹீத் என்று சொல்லப்படக்கூடிய ஏகத்துவவாதியாக ஒவ்வொருத்தனும் இருப்பது. எந்த காரணத்திற்காகவும் அல்லாஹுக்கு இணை வைப்பது அடியார்களுக்கு முடியாத ஒரு காரியம். இணை என்ற பாவம் இருக்கிறதே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான். ஆனால் ஷிர்கை, இணையை அல்லாஹு தஆலா யாருக்குமே மன்னிப்பது கிடையாது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் லக்கியல்லாஹ லா யுஷ்ரிகு பிஹி ஷைஅன் தஹலல் ஜன்னா. யார் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அவனுக்கு எந்த ஒன்றையும் இணையாக்கவில்லையோ அந்த மனிதன் சுவனம் நுழைந்து விட்டான் என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையே அதுதான். அல்லாஹுக்கு எந்த காரணத்திற்காகவும் யாரும் இணை வைத்து விட முடியாது. இணை ஷிர்க் வாழ்க்கையில் இருக்குமாக இருந்தால் அல்லாஹுடன் சேர்த்து வேற வஸ்துக்களை தன்னுடைய ரப்பாக, தன்னுடைய கடவுளாக, தன்னுடைய இரட்சகனாக ஒரு மனிதன் எடுத்துக்கொள்வானாக இருந்தால் அவன் அல்லாஹுக்கு இணை கற்பித்த மனிதன், அவன் நரகத்தில் நிரந்தரமாக இருக்கக்கூடியவன், அவனுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது. எனவே இதற்கு மாற்றமான கொள்கைதான் இஸ்லாம். இதற்கு மாற்றமான அடிப்படையை கொண்டதுதான் இஸ்லாம். எனவே யாரெல்லாம் ஏகத்துவத்தை, அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவதை, சூரா குல் ஹுவல்லாஹு அஹத் எந்த விடயத்தை சொல்கின்றதோ அதை உறுதியாக யார் ஏற்றுக்கொள்கின்றாரோ அவரைத்தான் ஏகத்துவவாதி என்பதாக சொல்லுவோம். அல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு தாலா அவன் ஒருத்தன். அல்லாஹு சமது, அந்த அல்லாஹ் எவ்வித தேவையும் அற்றவன். அனைத்து படைப்புகளும் வஸ்துக்களும் அவனின் பால் தேவையுள்ளன. லம் எலிது வலம் யூலத், அவன் எவரையும் பெறவும் இல்லை, அவன் எவராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு தாய் தகப்பனும் கிடையாது, அவனுக்கு மனைவி பிள்ளைகளும் கிடையாது. அவன் ஒருத்தன், அவன் ஏகன். வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக, அவனுக்கு ஒப்பாக இன்னும் ஒரு அல்லாஹ், இன்னும் ஒரு கடவுள் அதுவும் கிடையாது. அவன் மாத்திரம்தான் ஏக இறைவன். இந்த நம்பிக்கை ஆழமாக இருக்கக்கூடிய மனிதனுக்குத்தான் முஃமின் என்பதாக நாம் சொல்லுவோம். எனவே இந்த ஏகத்துவம் இது சுவனம் நுழைவதற்கு காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி தந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கின்றது. கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, இது போன்றுதான் இரண்டாவது அமல். நாம் வளமையிலேயே மஸ்ஜிதுக்கு தொழுகைக்காக வருகின்றோம். மஸ்ஜிதுக்கு வந்து நாம் தொழுகை, தவாஃப், குர்ஆன் ஓதுதல் இப்படியான அமல்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விடயம்தான் வுது உடைய அமலாக இருக்கின்றது. ஒரு மனிதன் தொழ வேண்டுமாக இருந்தால் வுது செய்வது கட்டாயம். கஅபத்துல்லாவை தவாஃப் செய்வதாக இருந்தால் வுதுவுடன் இருப்பது கட்டாயம். அல் குர்ஆனை சுமப்பதாக தொடுவதாக இருந்தால் வுதுவுடன் இருப்பது கட்டாயம். எனவே இந்த காரியங்களுக்காக வுது செய்கின்றோம். செய்யும் பொழுது அது ஒரு வளமையான அமலாக நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம். ஓடி வந்து முகத்தை, கையை, தலையை மஸ்ஹ் செய்து இவைகளை கழுவி, கால்களை கழுவி வளமையாக வுது எடுக்கின்றோம். ஆனால் இந்த வுதுவுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளும் இந்த வுதுவை முறையாக செய்தால் இருக்கக்கூடிய கூலிகளும் சுப்ஹானல்லாஹ், அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமன் தவல்லஅ ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, யார் வுது செய்கின்றாரோ அந்த வுதுவை அழகாக செய்கின்றாரோ. கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, வுது செய்வது ஒன்று, அந்த வுதுவை அழகாக செய்வது இன்னொன்று. வுதுவை அழகாக செய்வது என்பது முதலாவது இந்த வுதுவினுடைய ஃபர்லுகள் பேணப்பட வேண்டும். ஆறே ஆறு ஃபர்லுகள் தான் இந்த வுதுவுக்கு இருக்கின்றன. நியத்து வைத்து முகத்தை பூர்த்தியாக கழுவிக்கொள்வது, அத்துடன் இரு கைகளையும் முழங்கை உட்பட கழுவிக்கொள்வது, தலையை மஸ்ஹ் செய்வது, அது ஒரு முடியுடைய சில பகுதியாக இருந்தாலும், அத்துடன் கால்களை கழுவிக்கொள்வது கரண்டை உட்பட, இவைகளை ஓடராக தர்த்தீபாக செய்து கொள்வது, இந்த ஆறு விடயங்களும் ஃபர்து. ஆனால் இந்த ஃபர்லுகளை செய்யும் பொழுது இதற்கு சுன்னத்துகள், முஸ்தஹப்புகள் இருக்கின்றன. எப்படி இந்த வுதுவை அழகாக செய்ய முடியுமோ கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, இதில் இன்னும் ஒரு பகுதி இருக்கின்றது. வுதுவில் செய்யக்கூடாத மக்ரூஹான விடயங்கள், வெறுக்கப்பட்ட விடயங்கள், மூன்று தடவைக்கு மேலால் கழுவுவது, நீரை இஸ்ராப் செய்வது, இவைகளெல்லாம் வெறுக்கப்பட்ட காரியங்கள். எனவே இவைகளை ஹுத்துபாவில் பாடம் நடத்திவிட முடியாது. இதை ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள். எனவே இந்த முஸ்தஹப்புகள், இந்த சுன்னத்துகள், ஃபர்லுகளை பேணுதலாக செய்து எடுக்கக்கூடிய வுதுவுக்குத்தான் அழகான வுது என்பதாக சொல்லப்படும். கண்ணியமான சகோதரர்களே, சில விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டும். வுது செய்யும் பொழுது நாங்கள் நிறைய இஸ்ராப், வீண் விரயம் செய்கின்றோம். முகத்தை கழுவுகின்றோம், முகத்தை தேய்த்து கழுவும் வரைக்கும் டெப்பை திறந்து அந்த தண்ணீரை வீணாக வெளியிலே விட்டு கொண்டிருக்கின்றோம். இவைகள் மக்ரூ. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். அல் குர்ஆன் தெளிவாக சொல்கின்றது, அல்லாஹு தஆலா வீண் விரயம் செய்வோரை நேசிக்க மாட்டான். இஸ்ராஃப் என்பது அது தண்ணீரில் மாத்திரமல்ல, வாழ்க்கையில் எல்லா கட்டங்களிலும் இருக்கின்றன. உணவு உண்பதாக இருந்தாலும் அளவுக்கு மேலதிகமாக உண்பது இஸ்ராஃப், அளவுக்கு மேலதிகமாக ஆடைகளை உடுப்பது இஸ்ராஃப், அளவுக்கு மேலதிகமாக நம்முடைய பணத்தை செலவழிப்பது இஸ்ராஃப். இவைகளெல்லாம் வீண் விரயத்தில் சேரும். அளவுக்கு மேலதிகமாக ஃபேன் பூட்டுவது, அளவுக்கு மேலதிகமாக லைட் போடுவது, எவையெல்லாம் தேவைக்கு மேலதிகமாக இருக்குமோ, செலவாக இருக்குமோ, இவைகளை மார்க்கம் இஸ்ராஃப் என்ற வீண் விரயத்தின் கண்ணோட்டத்துடன் பார்க்கின்றது. எனவேதான் இந்த இஸ்ராஃப் வுதுவிலும் இருக்கின்றன. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஃபர்லான குளிப்பு, கடமையான குளிப்பை கூட பார்த்தால் அவைகள் ஓரிரு முத்துகள். சொல்ல போனால் நம்முடைய ஒன்னரை லிட்டர் மெகா போத்தலினால் முக்கா போத்தல் தண்ணீரினால் குளித்திருக்கின்றார்கள் என்று ஹதீதுகளிலே வருகின்றன. நாம் எவ்வளவு தண்ணீரை பயன்படுத்துகின்றோம்? வெறும் கால்களை கழுவுவதற்கு மாத்திரம் பல வாளி தண்ணீர்கள் செலவு செய்யப்படுகின்றது. கண்ணியமான சகோதரர்களே, எனவே வுதுவை யார் அழகாக செய்கின்றாரோ அந்த வுதுவுடன் மிஸ்வாக் என்ற ஒரு முக்கியமான சுன்னத். இந்த ஹுத்பாவுக்கு ஐநூறு பேர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றால் நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர்களுடைய கையில் மிஸ்வாக் என்பதே இருக்காது, அடித்து சொல்லலாம். ஆனால் எவ்வளவு பெருமதியான சுன்னத் என்றால், ஒரு தொழுகைக்கு ஒரு நன்மை என்றால் மிஸ்வாக் செய்து தொழுதால் எழுபது நன்மையை அல்லாஹ் அந்த தொழுகைக்கு கொடுக்கின்றான். எழுபது மடங்கு. ஒரு தொழுகைக்கு நூறா எழுநூறு நன்மைகள், ஆயிரமா எழுபது ஆயிரம் நன்மைகள். ஹலரத் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் பல சஹாபாக்கள் ஒரு ஓடாவி பென்சிலை எவ்வாறு காதினுள் வைத்துக் கொண்டு கீறுவதற்கு எடுத்தெடுத்து பயன்படுத்துவாரோ, இது போன்று மிஸ்வாக்குடைய குச்சியை காதில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு இரண்டு ரக்காத்துக்களுக்கும் அந்த மிஸ்வாக்கை எடுத்து மிஸ்வாக் செய்து கொள்வார்கள். நாங்கள் குறைந்தது வுது செய்யும் பொழுதாவது இந்த மிஸ்வாக்குடைய சுன்னத்தை எவ்வளவு பயன்படுத்துகின்றோம். இமாம்கள் மிஸ்வாக்குக்கென்று எழுபது சிறப்புகளை சொல்லி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட எழுபது சிறப்புகள். ஒரு குத்துபாவை நேரம் போதாது மிஸ்வாக்குடைய சிறப்பை மாத்திரம் ஓதுவதற்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு சுன்னத்து தான் மிஸ்வாக்குடைய சுன்னத். கண்ணியமான சகோதரர்களே, மிஸ்வாக் செய்வது என்பது ஒரு சுன்னத். எதனால் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக்கை செய்தார்களோ அதனால் அந்த குச்சியை பயன்படுத்தி மிஸ்வாக் செய்வது அது இன்னும் ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. எனவே யார் வுதுவை அழகாக செய்கின்றாரோ, ஹரஜத் ஹதாயாஹு மின் மின் ஜஸதிஹி ஹத்தா தஹ்ருஜ மின் தஹ்தி அல்ஃபாரிஹி.
அவர் வுதுவை முடிக்கும் பொழுது அவருடைய உடலிலிருந்து விரல்களினுடைய நுனிகளினால் அவருடைய பாவங்கள் எல்லாம் உடலை விட்டு அப்படியே கழுவப்பட்டு விடுகின்றன. பாவங்கள் உடலை விட்டும் வெளியாகி விடுகின்றன. அந்த வுதுவை செய்ததன் பிறகு ஒமன் ஃபரக மினல் வுது, வுதுவை முடித்துவிட்டு வகால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு, வெறும் ஷஹாதா கலிமா. மூன்று வகையான துஆக்கள் ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றன. அதில் வெறுமனே இந்த ஷஹாதாவை மட்டும் யார் ஓதுகின்றாரோ இல்லா ஃபுத்திஹத் லஹு அப்வாபுல் ஜன்னத்தி ஸமானியா, அவருக்காக வேண்டி சுவனத்தினுடைய எட்டு வாசல்களும் திறக்கப்படுகின்றன. எதுகுலு மின் ஐஹா ஷாஅ, அவர் விரும்பிய வாசலின் ஊடாக சுவர்க்கத்தினுள் நுழையலாம். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, இது நம்முடைய வாழ்க்கையில் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு விடயம். இதை எத்தனை பேர் இந்த சிறப்பை விளங்கி நாங்கள் அமல் செய்கின்றோம். வளமையாக வுது எடுக்கின்றோம், வளமையாக ஷஹாதா கலிமா ஓதுகின்றோம். ஆனால் இந்த அமலுக்கு அல்லாஹு தஆலா அந்த மனிதனுடைய பாவங்களை மன்னித்து சுவனத்தினுடைய எட்டு வாசல்களையும் திறந்து கொடுக்கின்றான். வுதுவுடைய விடயத்தில் நாங்கள் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். உலமாக்களை நாடி நான் செய்யக்கூடிய இந்த வுது சரியா, என்னுடைய உறுப்புகள் கழுவப்படுகின்றதா, இதனுடைய ஃபர்ல், இதனுடைய முஸ்தஹப், இதனுடைய சுன்னத்துகள் பேணப்படுகின்றதா என்று நாங்கள் எங்களுடைய வுதுவை உலமாக்களிடத்தில் செய்து காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வுது அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட வுதுவாக அமையும். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, எனவேதான் எங்களுடைய வுதுவை நாங்கள் கவனத்தில் வைத்து அமல் செய்ய வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸில் வருகின்றது, வமன் தவவ்வஅ ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, யார் வுதுவை அழகாக செய்து சும்ம ஸல்லா ரக்அத்தைனி யுக்பிலு அலைஹிமா பிகல்பிஹி வ வஜ்ஹிஹி வஜபத் லஹுல் ஜன்னா, அந்த வுதுவுக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள் உள்ளத்தாலும் உடலாலும் தொழுகின்றாரோ, வெறுமனே உள்ளமில்லாமல் உடல் விழுந்தெழும்புகின்றது, உள்ளம் எங்கேயோ இருக்கின்றது, அந்த தொழுகை அல்ல. பேணுதலான பக்குவமான இரண்டு ரக்காத்துகள் தொழுவாராக இருந்தால் அவருக்கு அல்லாஹ் சுவனத்தை கடமையாக ஆக்குகின்றான். சுவர்க்கம் கடமையாக்கப்படுகின்றது வுதுவுக்கு பின்னால் பேணுதலாக தொழப்படக்கூடிய இரண்டு ரக்காத்துகளுக்கு. எனவே நாம் நம்முடைய வுதுவை அழகாக செய்ய வேண்டும். அது போன்றுதான் மஸ்ஜிதுக்கு யார் தொழுகைக்காக நடந்து வருகின்றாரோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவம் மன்னிக்கப்படுகின்றது, அடுத்த எட்டுக்கு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. அதான் சொல்கின்றாரே முஅத்தின், அந்த முஅத்தினின் சத்தம் எதுவரை செல்லுமோ அதற்கு மத்தியில் உள்ள ஈரமான காய்ந்த அனைத்து வஸ்துக்களும் அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்கின்றன.
யார் முஅத்தின் சொல்வதை கேட்டு அடுத்த அமல் தான் அதான் சொல்லும் பொழுது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதானிலே முஅத்தின் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதன் பிறகு அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று ஷஹாதா கலிமாவை சொல்லுவார். இதை சொன்ன உடனே கேட்டுவிட்டு வ அன அஷ்ஹது ரதீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனா, இந்த துஆவை யார் ஓதுகின்றாரோ உஃபிர லஹு மின் தம்பிஹி, அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. அதான் சொல்லி முஅத்தின் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது வ அன அஷ்ஹது என்று சாட்சி சொல்லிவிட்டு ரதீது பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனன் வ பி முஹம்மதின் ரசூலா, இதை யார் ஓதுகின்றாரோ அவருடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. இது போன்று நான்காவது அமல் தான் ஜமாஅத்துடைய தொழுகை. இன்று நிறைய பேர் வீணான காரியங்களிலும் வேலைகளிலும் ஈடுபட்டு தனியாக வந்து தொழுது விட்டு செல்கின்றார்கள். வீதியில் பார்த்தால் நன்றாக சுற்றி திரிவார், தொழுகையெல்லாம் முடிவடைந்ததன் பிறகு வந்து தனியாக தொழுது விட்டு செல்லுவார். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கதா இலல் மஸ்ஜித் அவு ராஅ, யார் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ மஸ்ஜிதுக்கு வருகின்றாரோ அஅத்தல்லாஹு லஹு ஃபில் ஜன்னத்தி நுசுலன், அவர் வரும்பொழுது போகும் பொழுதெல்லாம் அல்லாஹு தஆலா சுவர்க்கத்திலே அவருக்கென்று ஒரு விருந்து உணவை அல்லாஹ் ஏற்பாடு செய்கின்றான். இன்னும் ஒரு ஹதீஸில் வருகின்றது, வஸலாத்துல் ஜமாஅத்தி அஃலலு மின் ஸலாத்தில் ஃபத்தி பி சப்இ வ இஷ்ரீன தரஜா. ஒரு மனிதர் ஜமாஅத்தாக தொழுவது தனியாக தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் கிடைக்கின்றன. ஒரு தொழுகைக்கு ஒன்று என்றால் இருபத்தி ஏழு மடங்கு ஜமாஅத்தாக தொழுதால் இருபத்தி ஏழு நன்மை கிடைக்கும். ஆனால் ஒரு தொழுகைக்குரிய நன்மை இவ்வளவுதான் என்று சொல்லப்படவில்லை. யாருடைய ஹுஷு ஹுலு இறை அச்சம் எப்படி இருக்குமோ அதற்கு ஏற்ப அல்லாஹ் நன்மைகளை கூட்டியும் குறைத்தும் கொடுக்கின்றான். எனவே ஆயிரம் நன்மை ஒரு தொழுகைக்கென்றால் ஜமாத்தாக தொழுதால் இருபத்தி ஏழாயிரம் நன்மைகள் எழுதப்படுகின்றன. இந்த அளவுக்கு ஜமாத்துடைய தொழுகைக்கு தனி சிறப்பு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஃபஜ்ருடைய சுபஹுடைய தொழுகை ஜமாத்தாக தொழுதால் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமன் ஸல்ல சுபஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, யார் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகின்றாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்து விடுகின்றார். அவர் மாலை வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே பொறுப்பிலே இருக்கின்றார் என்று அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே தொழுகைகளை ஜமாத்தாக தொழும் பொழுது அல்லாஹு தாலா அதற்கென்று விசேஷமான இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகளை தருகின்றான். அது போன்றுதான் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முன்னால் உள்ள இரண்டு ரக்காத்துகள் சுன்னத்தான தொழுகை.
அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரக்அத்தானி கப்லல் ஃபஜ்ர், ஃபஜ்ருக்கு முன்னால் தொழக்கூடிய இரண்டு ரக்காத்துகள் ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா, இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உண்டான வஸ்துக்களை விடவும் சிறந்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். இந்த ஹதீஸுக்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு விளக்கம் சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுக்கு இந்த உலகம் சொந்தமாக இருந்து இந்த உலகத்தில் உண்டான வஸ்துக்கள் எல்லாம் சொந்தமாக இருந்து அவைகள் அனைத்தையும் சதக்கா செய்து விட்டாலும் கூட அவைகளை விட அதிகமான நன்மையை அல்லாஹ் இந்த இரண்டு ரக்காத்துகளுக்கும் கொடுக்கின்றான். இன்னும் ஒரு விளக்கம் சொல்கின்றார்கள், இந்த உலகத்தில் ஆக சிறந்த நன்மை எந்த அமலுக்கு கொடுக்கப்படுகின்றதோ அந்த அமலுடைய நன்மையை விட இந்த இரண்டு ரக்காத்துகளுக்கும் அதிகமான நன்மையை அல்லாஹ் கொடுக்கின்றான். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத் சுன்னத். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சுருக்கமாக தொழுதது குல் யா அய்யுஹல் காஃபிரூன், குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதி அதான் சொன்னே உடனே தொழுவது இதனுடைய மிக முக்கியமான சுன்னத்தாக இருக்கின்றது. எனவே ஃபஜ்ருடைய சுன்னத்துக்கு அல்லாஹ் இந்த உலகம் உலகத்தில் உண்டான வஸ்துக்களை விட சிறந்த கூலியை அல்லாஹ் கொடுக்கின்றான். அது போன்றுதான் ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதர் ஏனைய சுன்னத்துகளை கவனமாக தொழுகின்றார். சொன்னார்கள் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வமன் ஸல்லா இஸ்னத்தை அஷரத்த ரக்அத்தன் ஃபி யௌமின் வ லைலத்தின், ஒவ்வொரு நாளும் யார் பன்னிரண்டு ரக்காத்துகளை பேணுதலாக தொழுது வருகின்றாரோ, லுஹருக்கு முன்னால் நான்கு ரக்காத்துகள், லுஹருக்கு பின்னால் இரண்டு ரக்காத்துகள், மக்ரிபுக்கு பின்னால் இரண்டு, இஷாவுக்கு பின்னால் இரண்டு, ஃபஜ்ருக்கு முன்னால் இரண்டு. இதற்கு முஅக்கதா என்று நாங்கள் சொல்லுவோம். சில கருத்தின்படி லுஹருக்கு முன்னால் இரண்டு ரக்காத்துகள் என்று சொல்லக்கூடிய ஹதீசுகளை வைத்து பத்து ரக்காத்துகள் என்று சொல்கின்றார்கள். எனவே இந்த பத்து ரக்காத்துகளையும் யார் பேணுதலாக தொழுகின்றாரோ பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் அவருக்கு சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையை கொடுக்கின்றான், கட்டுகின்றான். கண்ணியமான சகோதரர்களே, ஃபர்லு தொழுது விட்டால் என்னதான் அவசரமோ தெரியவில்லை, பாய்ந்து உளுந்தடித்து மஸ்ஜிதை விட்டு வெளியாகி ஓடுகின்றோம். இந்த சுன்னத்துகளுக்கு இருக்கக்கூடிய பெருமதியை நாங்கள் விளங்க வேண்டும். எத்தனை சுவர்க்கத்தில் எத்தனை மாளிகைகளை நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளலாம், சிறந்த மாளிகைகள். எனவே இந்த பத்து அல்லது பன்னிரண்டு ரக்காத்துகளுக்கு அல்லாஹு தஆலா ஒரு மாளிகையை கொடுக்கின்றான். அது போன்றுதான் தொழுகையிலே சில ஓதல்கள் இருக்கின்றன. அந்த ஓதல்களுக்கு தனித்தனி கூலிகள் இருக்கின்றன. ஒரு தடவை ஒரு சஹாபி அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஜமாத்தாக தொழுகின்றார். தொழுது விட்டு அவர் ருக்குவிலிருந்து எழுந்தவுடனே சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்ன உடனே ரப்பனா லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ் என்ற வார்த்தையை ஓதினார்.
தொழுகை முடிந்ததன் பிறகு அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி இந்த வார்த்தையை ஓதியது யார் என்று கேட்டார்கள். எனவே இந்த சஹாபி பயறுகின்றார், இது என்ன வார்த்தையோ தெரியாதே, நான் என்னையும் தவறாக சொல்லிவிட்டேனா? இரண்டாவது தடவை கேட்டார்கள், யார் இந்த வார்த்தையை சொன்னது? திரும்பவும் கேட்டார்கள், யார் இந்த வார்த்தையை சொன்னது? பயந்து கொண்டு அந்த சஹாபி சொன்னார்கள், நான் தான் யா ரசூலல்லாஹ். பயந்து கொண்டு நான் தான் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன உடனே அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஅய்து பித்அத்தன் வ ஸலாசீன மலக்கன் யப்ததிரூனஹா அய்யுஹும் யக்துபுஹா அவ்வல். நான் முப்பத்தி சொச்சம் மலக்குமார்களை பார்த்தேன், இதனுடைய நன்மைகளை யார் முதலில் எழுதுவது என்று அவர்களுக்கு மத்தியிலே போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு வார்த்தை, இதற்குரிய கூலி என்ன? நன்மையை எழுதுவதற்கு மலக்குமார்கள் போட்டி போடுகின்றார்கள். அந்த அளவுக்கு கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான். கண்ணியமான சகோதரர்களே, எனவே இந்த வார்த்தை எத்தனை பேருக்கு பாடம்? அது போன்றுதான் தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதிக்கொள்வது. ஆயத்துல் குர்சி யார்? அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமன் கரஅ ஆயத்துல் குர்சி அகிப குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றாரோ, லம் யம்னஹு துஹூலல் ஜன்னதி இல்லா அயமூத், அவர் சுவனம் செல்வதற்கு தடையாக மௌத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. அன்று அவர் ஓதிவிட்டு மௌத்தாகினால் அல்லாஹ் அவரை சுவனத்தினுள் நுழைவிக்கின்றான், எந்த சந்தேகமும் கிடையாது. ஆயத்துல் குர்சிக்கு இருக்கக்கூடிய சிறப்பு எத்தனை பேர் இந்த ஆயத்துல் குர்சியை மனனம் செய்திருக்கின்றோம். அது போன்றுதான் இன்னும் ஒரு அமலை அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். நாங்கள் அதிகமான மௌமும்களை காணுகின்றோம், அதில் மிக குறைபாடு செய்கின்றார்கள். என்ன அமல் என்றால், மக்ரிபுடைய ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால், சுபஹுடைய மக்ரிபுடைய தொழுகைக்கு பின்னால் இமாம் சலாம் கொடுத்ததன் பிறகு அதே இருப்பில் இருந்து, ஆனால் இமாமுக்கு அந்த சட்டம் கிடையாது, இது மாமுங்களுக்குரிய சட்டம். அதே இருப்பில், எந்த இருப்பில் இருந்து சலாம் கொடுக்கின்றாரோ, நிலத்தில் பித்தட்டை வைத்து இருக்க வேண்டும். அந்த இருப்பை மாற்றாமல், எழுந்து செல்லாமல், யாருடனும் பேசாமல், பக்கத்தில் இருப்பவருடன் முசாஃபா செய்வது, சலாம் சொல்வது, பேசுவது, இது எதிலும் ஈடுபடாமல் யார் இந்த லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், சொல்ல போனால் நான்காம் கலிமா, இதனை பத்து தடவை ஓதுவாரோ, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், வஹுவ தானி ரிஜ்லைஹி, அவர் இருந்த அதே இருப்பில் இருந்து கபல ஐ யத்தகல்லம, பேசுவதற்கு முன்னால் எழுந்து சென்றால் அந்த சிறப்பு போய்விடும்.
எழுந்து விட்டால் அந்த சிறப்பு போய்விடும். சலாம் கொடுத்த உடனே சிலர் எழும்பி போய் பின்னால் உட்காருகின்றார்கள். ஆனால் மக்ரிபுடைய ஃபஜ்ருடைய தொழுகையில் இந்த செயலை செய்யக்கூடாது. செய்வதற்கு முன்னால் பத்து தடவை இதை ஓத வேண்டும். ஓதியதன் பிறகு எழுந்து செல்லலாம், தவறு கிடையாது. ஆனால் ஓதியதன் பிறகுதான் நாம் அசைய வேண்டும். அதற்குள்ள சிறப்பு என்ன? முதலாவது அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கதபல்லாஹு லஹு அஷர ஹஸனாத், அல்லாஹ் அவருக்கு பத்து நன்மைகளை எழுதுகின்றான். வமஹா அன்ஹு அஷர சய்யிஆத், அல்லாஹ் அவருடைய பத்து பாவங்களை மன்னிக்கின்றான். வரஃப லஹு அஷர தரஜாத், அல்லாஹ் அவருக்கு பத்து அந்தஸ்துகளை அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். வகான யௌமுஹு தாலிக ஃபி ஹிர்ஸின் மின் குல்லி மக்ரூஹின் வ ஹிர்ஸின் மினஷ் ஷைத்தான். அந்த நாள் முழுக்க அல்லாஹு தாலா எல்லா கெட்ட செயல்களை விட்டும், எல்லா வெறுக்கப்பட்ட செயல்களை விட்டும், ஷைத்தானை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாத்து விடுகின்றான். சில நேரம் ஏதாவது தவறுகள் நடந்தாலும் அந்த தவறையும் அல்லாஹு தாலா பொருட்படுத்துவது கிடையாது. இல்ல ஷிர்க, அவர் ஷிர்க் செய்வதை தவிர, இணை வைத்து விட்டால் மாத்திரம் அல்லாஹ் அதை மன்னிக்க மாட்டான். அது இல்லாமல் ஏதும் அந்த நாளில் தவறு நடந்தாலும் கூட அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன. ஆனால் நிபந்தனை என்ன? இந்த பத்து வார்த்தைகளையும் பத்து தடவை, ஒரே வார்த்தை தான், நான்காம் கலிமாவை பத்து தடவை அசைவதற்கு முன்னால், பேசுவதற்கு முன்னால் ஓத வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, எனவே எதிர்காலத்தில் இன்றையில் இருந்தே நாங்கள் இந்த அமலுக்கு கவனம் செலுத்துவோம். அதுபோன்று இரண்டு சிறிய வார்த்தைகள், இரண்டு அமல்களை கூறி முடிவுக்கு வருகின்றேன். இந்த ஃபஜ்ருடைய மக்ரிபுடைய தொழுகைக்கு பின்னால் அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், யா அல்லாஹ் என்னை நரகை விட்டும் பாதுகாரு என்று யார் ஏழு தடவை ஓதுவாரோ அவர் ஃபஜ்ரில் ஓதி அன்று பகலில் மரணித்து விட்டால் அல்லாஹ் அவரை நரகை விட்டும் பாதுகாக்கின்றான். மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் ஓதி அன்று ஃபஜ்ருக்கு முன்னால் இரவில் மரணித்து விட்டால் அல்லாஹ் அவரை நரகை விட்டும் பாதுகாக்கின்றான். அது போன்றுதான் குல் சூராக்கள், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய சூறாக்களை ஓதுவதும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் ஒவ்வொரு தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஃபஜ்ருடைய மக்ரிபுடைய தொழுகைக்கு பின்னால் மூன்று தடவைகள், மும்மூன்று தடவைகள் ஓத வேண்டும். எனவே யார் இப்படி ஓதுகின்றாரோ அன்றைய நாள் முழுக்க அல்லாஹ் பாதுகாக்கின்றான். இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஒருவர் நேசிப்பதிருக்கிறே, அது ஒரு மனிதனை சுவனத்தில் நுழைவிக்க செய்துவிடும். இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை நேசிப்பது. ஒரு சஹாபி ஒரு ஜமாத்தில் சென்றிருந்தார்கள். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த உடனே கார்குசாரி கேட்டு விசாரித்தார்கள். அதற்கு மௌமூர்கள் சொன்னார்கள், இவர் தொழுகை நடத்தும் போதெல்லாம் என்ன சூறாவை ஓதினாலும் கடைசியாக குல் ஹுவல்லாஹு அஹதை ஓதி தொழுவிக்கின்றார்.
அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து அனைவருக்கு முன்னாலும் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், இதில் அல்லாஹ்வுடைய சிஃபத்துகள், அல்லாஹ்வுடைய தன்மைகள் சொல்லப்படுகின்றன, அது எனக்கு மிகவும் விருப்பமாக இருக்கின்றது, நான் இந்த சூராவை நேசிக்கின்றேன் என்று சொன்னார். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சூரா உம்மை சுவனத்தினுள் நுழைவிக்கும் என்றார்கள். வேறு பெரிய பெரிய சூறாதான் ஓத தெரியாது. குல் ஹுவல்லாஹு அஹத் ஒரு தடவை ஓதினால் பத்து ஜுசு ஓதிய நன்மை, இரண்டு தடவை ஓதினால் இருபது ஜுசு, மூன்று தடவைகள் ஓதினால் ஒரு குர்ஆன் ஓதிய நன்மையை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். எனவே இவைகள் சாதாரண விடயங்களாக இருந்தாலும் நாங்கள் கூடிய கவனம் செலுத்தி இந்த அமல்களில் ஈடுபடும் பொழுது எந்த அமலை வைத்து அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வான் என்பது தெரியாது. இந்த ஹுத்துபாவிலே கிட்டத்தட்ட பதினேழு விடயங்களை நான் சாதாரணமாக தொகுத்திருக்கின்றேன். எல்லாவற்றையும் சொல்ல நேரமிடம் கொடுக்காது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் இதனுடைய மீதி விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த அமல்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய அன்பையும் நேசத்தையும் அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.